வட்டிலேயே வந்துட்டு ஆண்டு வட்டி, மாத வட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் வந்துட்டு என்ன வட்டி சொல்லியிருக்காங்க? ஆண்டு வட்டி வீதம் இரண்டு பர்சன்டேஜ் வீதம். ஓகேவா? மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டி வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? முந்நூறுரூபா கிடைக்கும் எனில் அசலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? தனி வட்டி என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடா? ஸோ தனி வட்டி வந்துட்டு எவ்வளோ? முந்நூறுரூபா அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அசல் வந்து என்னன்னு தெரியுமா? தெரியாது. ஸோ அதனால் பிரின்சிபல் அப்படியே வச்சுக்கிறோம். என்னங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஸோ அந்த இடத்துல ஆண்டுகள், ஆண்டு வட்டி வீதம் அப்படிங்கிறதுனா நம்பர் ஆஃப் இயர்ஸ், மாத வட்டி வீதம் அப்படி இருந்துச்சுன்னா நம்பர் ஆஃப் மந்த்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ மூன்று ஆண்டுகள் அப்படிங்கிறதுனால மூணு into R rate of interest வந்துட்டு எவ்வளோ? ரெண்டு பர்சன்டேஜ் டிவைடட் பை நூறு. ஓகேவா? நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பி தானே கண்டுபிடிக்கணும். அப்போ பியை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது எல்லாத்தையும் நம்ம இந்த சைடு கொண்டு போயிடலாம். அப்போ வந்துட்டு என்னது? முந்நூறு இன்ட்டு நூறு டிவைடட் பை மூணு இன்ட்டு ரெண்டு. ஓகேவா? அப்போ வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நூறு தடவை வருதா? ஒரு ரெண்டு ரெண்டு ஐம்பது தடவை வந்துட்டு நூறு. அப்போ வந்துட்டு பிரின்சிபல் அமௌண்ட் வந்துட்டு எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்கிது? ஐம்பது இன்ட்டு நூறு ஐயாயிரம். ஓகேவா? அப்போ எவ்வளோ பிரின்சிபல் அமௌண்ட், அசல் வந்துட்டு எவ்வளோ? ஐயாயிரம் ரூபாய். ஓகேவா? புரிஞ்சுது அந்த சம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்க அப்படின்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸும் இருக்கும். புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலனா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சம் புரியல அப்படின்னாலும் அந்த சமயம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you.